ஐயோ ஐயோ
எங்கடா?
அது பன்னெண்டாயிரத்தி சின்ன காடை மக்கள் அண்ணா போன விட்டு வர்றாங்க.
ஆ,
பன்னெண்டாயிரத்தி சின்ன காடை ஆள அவனை கேட்டுக்க.
சரி உக்காருங்க.
ஏய், என் அண்ணன் ஒரு ஆளை கை தீண்டி அடிக்க மாட்டார்.
ஆ அப்படி
கடவுளை பார்த்தா
ஆமா,
அப்படி மவுண்ட் பண்ண
அடிக்கவே மாட்டான்.
அவன் பொண்டாடி தாலி அறக்க விடிய விடியா இருக்கிறான்.
தங்கச்சியா
பாரு, அவன் பொண்டாடி ரெண்டு பொண்டாடி தாலி என்ன இறக்கணும்.
ஏய் தாலி எடுங்க.
உக்காரு, ஒண்ணு இல்லையா?
யார் போட்ட தாலி?
உக்காரியா?
எங்க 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 குடும்பம் எங்க குடும்பம் தான்.
கம்ப்ளைண்ட் கையில
சரி, என் அண்ணனை பார்த்து வருகிறேன்,
ஐயம்மா மறுபடியும் திருப்போ
ஆ
பாத சேர்வை அடைந்து வருகிறேன்.
அடுத்துட்டு அப்புறம் வா.
சரி, என் அண்ணன் எப்படி இருக்கிறார்?
ஆ போய் பாரு, அணை முடிச்சு வச்சுக்கிறான்.
போ
அண்ணன் முடிச்சு வைக்கலாடா.
போடா.
ஓஹோ அண்ணா,
ஐயா
போடா.
நான் பேசாத போடா.
ஓடி விடு, ஓடி
ஐயோ,
ஐயோ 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 கை கை
அண்ணா, அண்ணா, அப்பா.
ஏய், இல்ல மேல தூக்கிறாங்க.
சரி,
நம்மளுக்கு யாரும் எதிரி இல்லை. நம்மளுக்கு எதிரியே பத்தால தான். அவன் ஓடி விட்டுருப்பான். கேள்வி பண்ணி விடுறாரு போய்.
கம்ப்ளைண்ட்
ஓ, நான் கூட ஆளு அங்கடா இருக்காருன்னு நினைச்சா
ஆ ஆ ஆ
இப்ப நான் என்ன சொன்னேன்?
அண்ணா கூட மாமனை ஆ ஆ பீ தருவேன்.
என்னோட கட்டிய தருவன சாண்டை குடிச்சுக்கிறேன் அப்புறமா அப்படின்னு நான் சொன்னேன். இல்ல உன்ன உன்னடா உன்ன அவன அவன அண்ணா அவன அண்ணா
என்ன என்ன கேட்கலங்க உன் தங்கச்சி?
ஆ
என்ன தகடு ஒண்ணு கேக்குது.
ஏய் போடா.
போடா கம்முனு. அண்ணா அண்ணா கோபப்படாதங்க அண்ணா. அண்ணா அண்ணா உங்கள் செந்தாமர சரணம் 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 பணிந்தே வாயார உன் புகழை பாடி வணங்கினேன் கோடான கோடியா.
தங்கா குரலுங்க.
வந்தேன் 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 நான் பத்தமம் புரிந்து செந்தாமலர் பதத்தில். அண்ணா, உங்கள் பாதத்திற்கு உன்னுடைய உடன்பிறப்பாய் இருக்கக்கூடிய தூர தண்டிகை அநேக கோடி வணக்கம் அண்ணா.
தங்கா குரலுங்க. ஆ சரி. ஆ சுகமாக. தூரா.
அண்ணா.
அண்ணா
இது குடும்பம் அடிக்கிறது ஆசை குடும்பம் அடிக்கிறோம்.
என்ன போனவன்
வெளியே போகலாம்.
ஏய்,
அவனை சொன்னேன்.
ஐயோ நான் ஒண்ணு
ஒரு ஆள் விட்டானுச்சா எம்மா நான் என்ன பண்ணி வரது?
எம்மா
வெள்ளாரா போய்
இந்த தங்கச்சியா
இருட்டா கேட்கலா?
தங்கா அங்க என்னடா பண்ணுகிறா?
ஓ ஆ
யாரோ லவ் பண்ற
அண்ணா ஏன்னா இப்படி கடிக்கிறங்க?
காரி நாயா நானு நாயா நானு
அண்ணா அப்பா அண்ணா நீங்கள் ஏது வீத காரணமாய் தோட்டை ஐயா நங்காளே எந்த நன்னாரே.
தங்கா
நீங்கள் ஏது வீத ஏது வீத ஏது வீத ஏது வீத ஏது வீத ஏது வீத அண்ணா ஏது வீத காரணமாய் தோட்டை ஐயா நங்காளே நன்னாரே எந்த நன்னாரே. சொல்லுவீர் அண்ணா, இன்று ஜாம வேளையில் பன்னெண்டு மணி ராத்திரி ஆகிறதே.
தங்காதுரை நடிகாது. சரி. ஆ
இந்த நேரத்தில் எதற்காக அண்ணா வரவழைத்த?
ஏ ஓ
ஏழுமலை, என் வீட்டுக்காரர்கிட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்ல, இவ்வளவு நாள் கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல தங்கச்சி சந்தோஷமா இருக்கட்டும்.
ஆமா ஆ இங்க கூட்டு வைக்கிறதுக்கு
அவன்கிட்ட பேசி அவன்கிட்ட
அதானே.
அண்ணா
கடிக்காத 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 நாயா நானு.
அடிக்காதீங்க. அவன் புண்ணியலால அவன்கிட்ட பேச வேணாம்னு சொல்லி என்கிட்ட பேச சொல்லுங்க.
அப்படியா?
ஆமாங்க ஆமாங்க.
நீ
எப்ப எப்படி
அவரு ஒண்ணுமே புண்ணியம் கலங்க.
அவ்வளவு பெரிய நீ அவ்வளவு பெரிய ஆளா?
ஏய்
அங்க அங்க இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு வா.
அண்ணா,
தங்கா
எதற்காக அண்ணா இந்த நேரத்தில் தங்கை வரும்படியாக உத்தரவு கொடுத்தீர்கள் அல்லவா?
கல்யாண ஆச்சாரி வேணும் உனக்கு.
இல்லை அண்ணா, நான் அப்படி சொல்லுவேனா அண்ணா?
கல்யாண ஆசை சுக ஆசை வேணும், சுகமாக ஆசை வேணும். ஏய்
அண்ணா சரி அண்ணா.
தங்கா என்னுடைய திரையத்தில் தினந்தோறும் நீ எங்க போவது?
அண்ணா, ஆ நதிக்கரை போவது பழக்கம்.
நதிக்கரைக்கு போவது.
ஆ அது இருக்கட்டும் அண்ணா.
ஆனா நம்ம நாட்டை தேடி ஒருவர் ஓடி வருகிறார்.
ஆ ஆ ஒருவர் வந்தாரா?
அங்கதான் பாக்குறேன்.
யாராவது இங்க இருக்கிறாங்களான்னு பார்த்தேன்.
அங்க இல்ல, மண்ணுக்குள்ள ஆமா, மண்ணுக்குள்ள இருக்கிறாங்க.
பூ முடியாங்களா? பூ முடியாங்களா? ஓ
அண்ணா, நம் நாட்டை தேடி யார் ஏழுமலை வந்தானா?
தங்கா டேய், இவனும் கிடையாது,
ஓ, நான் இங்க இருக்கிறேன்.
ஏ ரவி வந்தாரா?
ஓ ஆஹா,
அவனும் கிடையாது.
அந்த தடி தாளக்காரர் வந்தாரா?
நான் வரல, எங்க அப்பா வந்திருப்பாரு.
ஓ,
ஆ
நவுரு, நவுரு.
யோ ஆமாயா, உங்களுக்கு வரல.
அவனை அப்பா சூடு ஏத்துங்க கொஞ்சம்.
அண்ணா, நம் நாட்டை தேடி யார் அண்ணா வந்தார்கள்?
தங்கா, பத்து தண்ணியில் ஆண்டு வரக்கூடிய பத்து சிரம் இருபது கரமளித்தார்.
ஆ ஆ ஆ
தசங்கிருவர் ராவணேஸ்வரன் ஓடி வந்தார்.
நம்முடைய அண்ணன் யாரு?
ஆமா, நம்மளுடைய அண்ணன் பெரியப்பா பிள்ளை.
நம்மளுடைய நம்ம பெரியப்பார் மகன். அந்த பாவியா, அந்த துரோகியா, அந்த நய வச்சுக்கிற அண்ணா, மற்றொருவருடைய மனைவி அபகரித்த பாவி தானே அவன்.
யாரி பாவி?
இந்த உலகத்தையே காப்பாற்றக்கூடிய வந்த தெய்வ ராமபிரான் அவருடைய மனைவியை கொண்டு போய் அசோகவனத்தில் சிஞ்சப மரத்தில் வைத்து விட்டிருக்கானே, அந்த கொடிய பாவி நம் பாதாள இலங்கையை தேடி ஏன் வந்தான்?
யார் பாவி?
அண்ணா,
யாரு யாரு அவ?
யார் பாவி? யாரு பாவி?
யாரு அவ?
யார்?
எப்படி ஆளவ?
என் பேரப்பட்டால் பத்து சிறு இருபது கரமளித்தார் தசங்கிருவர் ராவணேஸ்வரன். அவர் பாய் பாவி உனக்கு.
அண்ணா
நாய்
ஓ, போடா அப்படி.
இந்த பாதாள இலங்கை எடுத்தது யாரால?
அவரால் தாங்க இது உங்க அண்ணா.
இந்த மணிமுடி எடுத்தது யாரால?
அவரால் தான்.
என் மனைவி அதிகாரமலை மங்களமலை கட்டி யாரால?
ஆ, அவளா அவரால் தான்.
உடனேங்க ஒன்னு அந்த பொண்ணை பார்த்து சோடிச்சு அப்புறம் உங்களுக்கு கட்டி வச்சாருங்க.
அண்ணா,
சோடிச்சா மணப்பரு மணப்பரு.
ஏ மணப்பெண்ணா, மணப்பெண்ணா சோடிச்சு.
அவன் சோடிக்கிறவருக்கு
ஏ மணப்பரு.
அவன் சோடிக்கிறவரு என் அண்ணன் என் அம்மா விட்டாளா?
ஆ,
நான் என்ன புத்தகம்?
அண்ணா இல்ல அண்ணா, நீதான்
ஐயோ ஐயோ,
அண்ணா. அண்ணா, நம்ம அண்ணன் பெரிய பெரியப்பார் பிள்ளை ராவணேஸ்வரன் சொல்றீங்க, அவன் எப்படி பிறந்தவன் தெரியுமா?
தங்கா. ஆமா, அவன் எவன் வீட்டுல ஆடு மாடு மேய்ச்சவன் அவன்.
இல்ல அண்ணனை வாழப்படணும் வேற யார சொல்றது?
ஏய்,
மாலி சுமாலி மாலிவான் மூன்று பேர் பாட்டுமாறு.
மாலி சுமாலி மாலிவா
மாய சுமாரி மாறிவான்
மாலிவான், மாலி,
மாலு
சுமாரி
சுமாலி,
சுமாரு
மாலிவா.
மாலிவான்
மாலு.
சரி, ஆ
மூன்று பேரும் கிரேத திரேதாயுக கிரேதாயுகத்திலே
ஆ,
சரி,
விஷ்ணு மேலே சண்டைக்கு சென்றார்கள்.
ஆ
யாரு? பகவான் மேலே.
பகவான் மேல
அப்போ அந்த விஷ்ணுடைய சக்கரம் மாலி சுமாலி இரண்டு ரெண்டு பேர் தலையும் அறுத்து விட்டது.
சக்கரை அடுத்தடுத்து ரெண்டு பேர் விட மாட்டாங்க.
சண்டைக்கு போன விடுவானா? அப்ப அறுத்த உடனே அந்த சுமாலி மாலிவான் மட்டும் தப்பிச்சார்.
அடுத்த உடனே தம்பிச்சாரு தங்க கை ஆ
அவனுடைய தங்கை கைகை இவளை கூட்டிட்டு போய் பாதாள இலங்கையில ஒழிச்சு இதே கடல்ல மறைஞ்சிட்டான்.
கடல மறைஞ்சாங்க அவங்க.
அதற்கு பிறகு அந்த இலங்கையை யாரு ஆண்டு வந்தார்கள் தெரியுமா?
பிறகு
யார் ஆண்டு வந்தது?
வஜ்ரவாக்கு ரிஷியும் அவருடைய மனைவி ஆஹ் தெய்வ கன்னியும் ஆண்டு வந்தார்கள்.
ஆ ஆ
சரி,
அந்த வஜ்ரவாக்கு ரிஷி முதல் பொண்டாட்டி தெய்வ கன்னி.
ஆ
தெய்வ கன்னி.
அங்கு ஆண்டு வருகின்ற நேரத்தில்
ஆ
ஆ
அந்த ரிஷிக்கு ஒரு குழந்தையும் பிறந்து விட்டது.
சரி,
வஜ்ரவாணன் என்று ஒரு ரிஷி இது மகன் பிறந்து விட்டார்.
மகன் பிறந்தான்.
அவன் தான் இன்னைக்கு அந்த ராவண அடிச்சு அடியோட அழகாபுரி போய் சேர்ந்துட்டான்.
ஆ அழகா
அழகாபுரி போனாலும் அவருக்கு குபேர் ரெண்டு பேர் வச்சாங்க. புரியுதா?
ஆ நாடு
அந்த நாடு அந்த வஜ்ரவாக்கு ரிஷிக்கு சொந்தமான நாடு இலங்கை.
தென்னலுங்க.
அவனே உங்க அம்மா சேர்ந்து அந்த ரிஷியை போய் பணிவிட வேலை செய்யற மாதிரி கைகையம்மன் மூன்று நான்கு ஜாமத்தில் நான்கு பிள்ளை பெற்றெடுத்தா கைகை.
ஆ கை கம்ம கை கை
அப்படி அந்த வஜ்ரவாக்கு ரிஷிக்கு எப்படி அந்த பிறந்து ராவணன் அந்த லங்கை கிடைத்ததோ அதே போல் நம் தந்தைக்கும் நம்ம அம்மாவுக்கும் சேர்ந்து நாம் ரெண்டு பேரும் பிறந்தோம் இந்த பாதாள லங்கை கிடைச்சது.
கிடைச்சது. ஆ ஆ இலங்கை கிடைச்சது பாதாள கே யாரு
அவங்க அம்மாவோட ஒண்ணு கொண்டு சும்மா கொண்டாந்து கொடுக்கல.
எங்க அம்மா
கொடுக்கல? அப்பா தத்துவம் பேசுறேன், தத்துவம் தத்துவம் தத்துவம்
தத்துவம் தத்துவம்
சரி அண்ணா, சரி
பேசுறீங்க.
தத்துவம் தத்துவம்.
ரைட்டு ரைட்டு, நான் ஒத்துக்கிறேன். அவன் ராமபுராவுடைய மனைவி கொண்டு போய் வைத்திருக்கிறானே, அது நியாயமா,
நான் இல்லை
நாய் நாய் ஆண்டி ஆயினா நாங்க வச்சுதான் சட்டம்.
தர்மமா, நீதியா?
சட்டம்.
என்ன நாய்?
இல்ல இல்ல ஆ சரி சரி ரைட்டு.
இப்ப ஒருதான் இப்போ இப்போ ஒருதான் நீ ரெண்டு மாடு வச்சுக்கிறா, அதுல ஒண்ணா தள்ளி போட்டாக்கா ஒரு கோவம் வருமா வராதா?
ஆமா,
ஆ ஆ
ஏய் ஆறாவா ரெண்டுல ஒண்ணு ஒண்ணு மணி தப்பு இல்லடா.
நல்ல கேள்வி கேட்டேன். ஆ ஆ
அவன் ஒண்ணுதான் வச்சிருந்தான் ராமா, அவன் போட்டு ஒன்னே ஒண்ணு கொண்டாண்டான் ராமா.
நியாயமா?
அண்ணா சரி, அவர் நம்முடைய பெரியப்பா பிள்ளையா இருக்கக்கூடிய ராவணேஸ்வரன் அண்ணா, ராவணன் அண்ணா நம் பாதாள இலங்கை எதற்காக தேடி வந்தார்?
விருந்தாங்க விருந்தாங்க ஒரு கோவம். ஆ
எதுக்கு தெரியுமா தேடி வந்தா?
ஆ
ஏ ஆ
அதை பார்த்தாயா, அந்த ராம வீரனுக்கு என் அண்ணன் ராவணனுக்கு பத்து நாள் சண்டை ஏற்பட்டது.
ஆ ஆ ஆமா, வேற ஒருத்தர் முன்னாடி தூக்கிட்டு போட்டா சண்டை வராதே இருக்கும்.
சண்டை பத்து சண்டை வருங்க.
ஆ
பத்து நாள் சண்டை ஏற்பட்டது.
ரைட்டு.
ஏற்படுது
நேற்று ஒன்பது நாள் சண்டையிலே
ஆ
சண்டையில
அதை பார்த்தாயா, ராம விட்டு ராமன் விட்ட பானத்தால்
ஆ ஆ
பாரதால
அடா ராவணா,
ஆ
ராவணா
உன் கையிலே
ஆ
ஆயுதங்கள்
ஆயுதமெல்லாம் நிராயுதமான நிற்கிறான், நீ
ஆ
நீராம நிற்கிறேன் என்று வா நாளை வா.
இன்று போய் நாளை வா.
கையில ஆ கையில ஆயுதம் இல்லாத ரெண்டாயிரத்தி விட பையன் அவன் அப்படி நாசமா போக கூடாது.
ஆயுதம் இல்லாமல் நிராயுதமான நிற்கின்றார்.
அப்படியே சாகக்கூடாது.
யார் செவடிய பையன்?
இல்ல அந்த ஏழுமலை சொன்னாங்க,
என்ன என்ன என்ன
யார் செவடிய பையன்?
ஏழுமலை சொன்னாங்க.
யாரு தமிழ்? ஓ என்ன சொன்னாரியா?
சரி அண்ணா, சரி, நிராயுதபாணியே நின்று விட்டார் நேற்றைய தினத்திலே.
நேற்று தினத்தில் நீ இன்று போய் நாளை வா அப்படி என்று அனுப்பிட்டான்.
ஆ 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 ஐயோ
அதனால இந்த இரவு நேரத்தில் பாதாள தேடி வந்து தம்பி மயில் ராவணா, அதை பார்த்தாயா, விடிவதற்குள்ளாக ராமலட்சுமணனை கொண்டு வந்து நரபலி கொடுக்க வேண்டும். விடிந்தால் வெள்ளிக்கிழமை நம்ம இஷ்டமான தேவ காளிகா பரமேஸ்வரன் நரபலி கொடுக்க வேண்டும்.
ஆ
அவனை ராமலட்சுமணனை கொண்டு வந்ததற்கு ஆளு அனுப்பிவிட்டேன்.
ஆ ஐயோ அண்ணா அண்ணா, ஏண்டா என் வார்த்தை கேளண்ணா, மையல் ராவண அண்ணா, மையல் ராவண அண்ணா.
ஆ ஆள் அனுப்பிட்டாரு. ஓ.
நல்ல சம்பளம்.